Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி ராஜாவும் கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு. அது எப்படி மாமா நீங்கள் இவ்வளோ பெரிய மனுஷன் எல்லார் முன்னாடியும் கையேந்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டீங்க, அதுக்காண்டி உங்கள் பிள்ளை சேது பண்ண தப்பா அப்படியே விட்டுற முடியாதுல்ல. இதே மாதிரி தான் என் பிள்ளை போஸ் இந்த வீட்டில் வேலைக்காரியாக இருந்த மலர்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான். உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டில் வேலை பார்த்தா வேலைக்காரியவே என் பிள்ளை போஸுக்கு கட்டி வச்சிட்டீங்க. இப்போ அதே மாதிரி தான் உங்கள் பிள்ளை சேதுவும் பண்ணியிருக்கான். என்ன அப்போ போஸுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சு, கல்யாண மேடையில் இருந்தவனை தடுத்து இந்தா நிற்கிறாளே இவளை கட்டி வச்சிங்க. இப்போ சேதுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் என்ன பண்ணுறது, சேது தடுமாறி தாமரை மேலே இந்த மாதிரி நடந்துக்கிட்டான். அப்போ சேதுவையும் தாமரையும் கட்டி வைக்கிறது தானே நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் ராஜாங்கத்தால் எதுவுமே பேச முடியல. ராஜாங்கமும் ஊர் தலைவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ தான் ராஜாங்கம் சொல்கிறாரு, சரி சாவித்திரி, இன்னும் ஒரு வாரத்தில் சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. இதை கேட்டதும் சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. இங்கே மோகனா மலர் எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. உடனே மோகனா சொல்கிறாங்க, மலர் தமிழுக்கு எந்த விஷயமும் தெரிய வேணாம், நீ எதையும் சொல்லிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் அப்போ தான் வந்துட்டு, அடியே மோகனா, இது மறைக்கிற காரியமாடி, ஒரு வாரத்தில் அவளுடைய புருஷனுக்கும் இன்னொருத்திக்கும் கல்யாணம்ங்கிறது போய் அவகிட்ட மறைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இது அவளுக்கு தெரிஞ்சால் எம்புட்டு தூரம் கஷ்டப்படுவா தெரியுமா? அவள் சேது மேலே அம்புட்டு பிரியம் வச்சிருக்கா, ஏன் இந்த நிற்கிறானே சேது, இவனுமே அவளை பிரியப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ ஏதோ கெட்ட நேரம் என்ன நடக்குதுன்னே தெரியல, கருப்பசாமி ஐயா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தான் அழுக ஆரம்பிக்கவும் மோகனா வந்துட்டு, விடுங்க அத்தை, தமிழ் வேற வாயும் வயிறுமா இருக்கா, இந்த நேரத்தில் அவகிட்ட இந்த உண்மையெல்லாம் சொன்னால் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும், அதனால தான் சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னேன்னு மோகனா சொல்லவும், நீ சொல்கிறதும் சரிதாண்டி, ஆனால் இது அவகிட்ட மறைக்கிற காரியமாடி, இன்னும் ஒரு வாரத்தில் ராசாங்கம் கல்யாணம்னு சொல்லியிருக்கான். கல்யாண மேடையில் சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கும்போது இல்லை சேது தாமரை கழுத்தில் தாலி கட்டும் போதோ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது கூடவா தமிழுக்கு தெரியாமல் இருக்க போகுது? அப்போ அவளுக்கு அது தெரிஞ்சால் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுவா, அதுக்கு அவகிட்ட பக்குவமாக எடுத்து சொன்னால் அவள் புரிஞ்சுக்கிறாமையாடி இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லவும், அத்தை இந்த விஷயம் தமிழுக்கு தெரியும் போது தெரியட்டும் த, இப்போ எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்கிறாங்க. இங்கே ரூமுக்குள்ளே வந்துட்டு சாவித்திரியும் தாமரையும் சிரிச்சுக்கிட்டே, எப்படிம்மா நம்ம போட்ட திட்டம் கரெக்டாக நடந்துச்சு பாத்தியா, சேது மாமா என் கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு, இன்னும் ஒரு வாரத்தில் நான் சேதுபதிக்கு பொண்டாட்டி ஆக போகிறேன், அமைச்சர் ராஜாங்கத்தோட மருமகளாக போகிறேன். இது வரைக்கும் நான் அமைச்சர் ராஜாங்கத்தோடைய, அதாவது அமைச்சர் ராஜாங்கத்தோடைய தங்கச்சி மகளாக இருந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ அமைச்சருடைய மருமகளாகவே ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை சந்தோஷப்படும். அடியே தாமரை, இன்னும் நம்ம முழுசாக எதையும் முடிக்கலடி, ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கணும், இந்த ஒரு வாரத்துக்குள்ளே அந்த கொட்டகையில் இருக்கிறாளே தமிழ்ச்செல்வி, அவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். அவளை அத்து விட்டால் தான் உனக்கும் சேதுக்கும் கல்யாணமே நடக்கும். அப்போ தான் உனக்கும் இந்த வீட்டில் ஒரு கௌரவம் இருக்கும். அவள் இருந்தானா இடையில கிடந்து ஏதாவது குட்டையை குழப்பிக்கிட்டே இருப்பாள். அவளை எப்படியாவது அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பணும், அவளை இங்கே இருந்து துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அடுத்த திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.